ஈசனுக்கு படம் அனுப்புறேன். இன்றைய உடனே அடைக்கிறேன். படம்
சரியா?
சரி, எல்லாம்
பெற்ற வயிறு பற்றி எரிகின்றது. எங்கே எங்கே உறவுகள்?
தேவையை, அத்தியாவசிய தேவையை எங்களுடைய மக்கள் உள ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற
எங்கே எங்கே மறைக்காதே, மறைக்காதே, மறைக்காதே.
இந்த நிலையிலும் 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தத்தின் போது இலங்கை அரசை நம்பி இராணுவத்தினர் கூறியதற்கு அமைவாக குற்றங்கள் அனைத்தும் விசாரணை செய்யப்பட வேண்டும். இதுவரை அரசாங்கம் பல்வேறு ஆணைக்குழுக்களை
இன்று இலங்கையின் வடக்கு கிழக்கு பிரதேசங்களைச் சார்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் குடும்ப உறுப்பினர்களும் பொதுமக்களும் சமூக நிறுவனங்களைச் சார்ந்தவர்களுமான நாங்கள் எமது கோரிக்கைகளை ஏகோபித்த குரலில் இந்த UNHCR அலுவலகத்திலே சமர்ப்பித்திருக்கின்றோம். தேசிய நல்லிணக்க பொறிமுறைகள் பற்றிய கலந்தாலோசனைக்கான செயலணிக்கு எமது பகிரங்க சமர்ப்பித்தல் அனுப்பப்பட்டு உள்ளது. இதிலே எமது கோரிக்கைகளாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டமைக்கு சர்வதேச நீதி பொறிமுறைகளே அவசியம். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட குடும்ப உறவுகளுக்கும் ஏனைய சாட்சிகளுக்கும் இவ்விடயம் சார்ந்து செய்யப்படும் மனித உரிமை பாதுகாவலர்களுக்கும் உரிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். நிலைமாறு கால நீதி பொறிமுறை முன்னெடுப்புகள் நேர்மையான முறையில் முன்னெடுக்கப்பட அரசு வன்முறை பொறிமுறைகளை கட்டுப்படுத்த வேண்டும். இவை யாவும் முறையே நடைபெறவும் உண்மையான நல்லிணக்கம் ஏற்படவும் வேண்டுமாயின் ஐக்கிய நாடுகள் இலங்கை நிலைமாறு கால நீதி முன்னெடுப்புகளில் இணை பங்காளியாக வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளோம். இந்த மகஜருக்கான பிரதிகளை நாங்கள் மாண்புமிகு பான் கி மூன் செயலாளர் நாயகம் ஐக்கிய நாடுகள் சபை, மாண்புமிகு செய்ட்ராட் அல் ஹுசைன் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான ஐக்கிய நாடுகள் பணிக்குழு, இலங்கை மனித உரிமைகள் ஆணையகம் ஆகியவற்றுக்கு சமர்ப்பித்துள்ளோம். இந்த வேளையிலே நாங்கள் எங்களுடைய மகஜர்களை கையெழுத்து அதேவேளை எங்களுடைய மக்கள் காணாமல் ஆக்கப்பட்டோர், யாழ்ப்பாணத்தில் வசிக்கின்ற யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த மக்கள் அனைவரும் தங்களுடைய கையெழுத்துகள் ஊடாக இந்த மகஜரை இந்த ஐக்கிய நாடுகள் அலுவலகத்திலே சமர்ப்பித்திருக்கின்றார்கள். சுபாஜினி கிஷுவாண்டன், சட்டத்தரணி, இயக்குனர், சட்டத்துக்கும் மனித உரிமைகளுக்குமான கற்கை நிர்வாகம்.